நல்ல கவிதை பாடக்கூடியவங்க அவங்க. அவ்வளவுக்கு கொடூரமான அந்த கொலையை செய்த வஹ்ஷி என்கிறவர் வந்து islam த்தை ஏற்றுக்கொள்றாரு. எவ்வளவு வெஞ்ச இருந்திருக்கணும் ரசூலுல்லாஹ்வுக்கு. மன்னிச்சுக்கிட்டாங்க, மன்னிச்சாங்க ரசூலுல்லாஹ், ஏற்றுக்கொள்ளுங்க. ஹிந்தாங்கிற பொம்பளை islam த்துக்கு வரா, நெஞ்ச பொழந்த ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டாங்க, ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டாங்க. அபூஜஹிலுடைய மகன் islam த்துக்கு வரார், இக்ரிமா. அபூஜஹிலுடைய மகன் islam த்துக்கு வர போறார். அவருக்கு கொலை உத்தரவு கொடுக்கப்பட்டாச்சு. கண்டடத்தை வெட்ட சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை அவங்க கட்டளையிட்டாங்க. அப்ப அவருடைய மனைவி வராங்க மக்கா வெற்றியின் போது. மனைவி வந்து islam த்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு கோரிக்கை சொல்லணும், யார் ரசூலுல்லாஹ், என்னம்மா என்னுடைய கணவருக்கு நீங்க மரண தண்டனை கொடுத்தீங்க, அவரு வேற வெளியூர்ல போய் ஒளிச்சுக்கிட்டு நிக்கிறாரு, அவரு islam த்துக்கு வரக்கூடிய நிலைமைக்கு இப்ப வந்துட்டாரு, நான் கூட்டிட்டு உங்கள்கிட்ட வர போறேன், ஆனா தோழர்கள் வெட்டி போட்டுருவாங்களே, அந்த கொலை உத்தரவை மட்டும் எடுத்துருங்க, நான் கூட்டிட்டு வர போறேன்னாங்க. மன்னிச்சாங்களே ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய தலையை எடுக்கிறதுக்கு பேரம் பேசிய அவரு islam த்துக்கு வர போறார் என்ற சின்னத்தோட அவர் islam த்துக்கு எதிராக சென்ற கிளர்ச்சிகளை எல்லாம் மறந்து மன்னித்து, அப்படியா அவர் islam த்துக்கு வர போறாரா, சொர்க்கவாதியா போறாரு, நாலு பேரை கொண்டாலும் பரவாயில்ல, islam த்துக்கு வர போறாரா. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, யாரும் அவரை கொல்லக்கூடாது, விட்டுருங்க, அவர் வரட்டும். நாங்க மனைவி போய் கூட்டிட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து அபூஜஹில, அபூஜஹில் மௌத்தா போனா அபூஜஹில பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க சஹாபாக்கள் எப்பவுமே. அவன் பெரிய கொடுமையானவன், கொடுமை செஞ்சவன், சுமையானவாகிய கொலை செஞ்சவன், அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அபூஜஹில பத்தி கொலையா இப்ப கூட நாங்க பேசுவோமா இல்லையா? ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அபூஜஹில் மோசமானவன் தான், அபூஜஹில் நரகவாதி தான். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் மகன் islam த்துக்கு வர போறாரு, இக்ரிமா islam த்துக்கு வர போறாரு, நீங்க யாருமே அவன் முன்னால அபூஜஹில பத்தி பொலையா கதைக்காதீங்க. நான் சுபஹானல்லாஹ், அவருக்கு முன்னால நீங்க யாரும் அவரை பத்தி பொலையா கதைக்க கூடாது. வாப்பாவை பத்தி, வாப்பா காவிர் தான், அல்லாஹ்வின் விரோதி தான். அல்லாஹ் quran ல ஃபைல்லம் யன்தஹில நஸ்ஃஅன் மின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் காத்தியான்னு சொன்னான். அபூஜஹில, நீ மட்டும் இந்த காரியத்தை விடலாட்டி உன்னை பிடிச்சி நரகத்துல போடுவேன்னு அல்லாஹ் சொல்றாரு. அப்படியா quran லயே சபிக்கப்பட்ட ஒருத்தரை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? மகனுக்கு முன்னால பேசாதீங்க, வேறையா பேசிக்கங்க, அவன் மனசு வந்துடக்கூடாது.
சுப்ஹானல்லாஹ், அடுத்தவனை மதித்தால் நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி சும்மா வெறும் தபசும் வெறும். ஆக அடுத்தவங்களை மதிக்கணும். வெறுப்பு இருந்துச்சு எதிர்த்துட்டான், நமக்கு எதிராக நோட்டீஸ போட்டுட்டான், நம்மளோட மௌலிக்கு வழக்கு நின்று அடிச்சு போட்டான், நமக்கு எதிராக பிரச்சாரம் பண்றான், நமக்கு எதிராக கிளர்ச்சி செய்யறான் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருந்தா எப்பவுமே அவன் நம்முடைய கொள்கைக்கு வர மாட்டான். ஏன்? ரோட்ல பாக்குற நேரம் அவன் வெட்டுற மாடு பார்க்க முதல் அவன் பார்த்து பேசணும் அவன் இப்ப மனசு மாறி இருப்பான், என்னடா நம்ம செஞ்ச தப்பு தான் அப்படின்னு வெறுவான். போன அடிச்சு போட்டுருவாங்களோ அப்படின்னு நின்றுவான். போய் சேர்ந்து கொண்டாத நிலை, போன அடிச்சு போட்டுருவாங்க. அப்படித்தான் எல்லாரும் மூஞ்சி மிதிக்கிறேன்னு நினைச்சுக்கான். நல்ல மக்கள் சகிக்கிறாங்க, அப்ப சிரிக்கிறாங்க, சலாம் சொல்றாங்க. நேற்று தான் அவன் ஒரு ஆளுக்கு அடிச்ச நம்ம அடுத்த வாரம் சலாம் சொல்லிட்டு போறான். இப்ப உண்டா இல்லையா? அடுத்தவங்களை நாங்க எப்ப மதிக்கிறோமோ, எதுக்காக இது? நம்முடைய சொத்துக்காகவா? நம்முடைய பொருளாதாரத்தை கூட்டிக்கிறதுக்கா? ஒரு பதவியில போய் உட்கார்றதுக்கா? இது islam உனக்கிட்ட போய் சேரணும், அதான் நம்முடைய நோக்கம். islam பரவணும். என்ன தௌவாண்டா என்ன? islam பரவணும். இந்த islam பரவுறதுக்கு நம்முடைய சொந்த பிரச்சனைகள் தடையாக இருக்கும்னா நம்ம குற்றவாளி. ரைட்டா? சொந்த பகை, எனக்கு அவன் அடிச்சு போட்டான், அவன்கிட்ட போய் மார்க்கம் செல்ல மாட்டேன், எனக்கு இவன் ஏசி போட்டான், நமக்கு எதிராக அவன் பிரச்சாரம் பண்ணிட்டான், இப்படி சொந்த பகையை வச்சுக்கிட்டு அவன் வர முடியாத ஒரு நிலையை உருவாக்கிட்டோம்னா அவன் islam த்துக்கு வராத காரணமா நாம பேசுறோம். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றி போய் மன்னிச்சாங்களே, மக்கா வெற்றி அடைஞ்சு சும்மா யுத்தம் இல்லாம ஒரு பிரச்சாரம் இல்லாம மக்கா வெற்றி அடையுது. விரட்டி விட்டாங்க. பதிமூன்று வருஷமா பிரச்சாரம் பண்றாங்க மக்காவுல, ரகசியமா பிரகசியமா பிரச்சாரம் பண்றாங்க. மக்கள் மத்தியில சொன்னாங்க, ஏற்றுக்கொள்ளல, விரட்டி விட்டாங்க. போய் மதீனாவுல போய் இருக்கிறாங்க. குறுகிய காலத்துல மக்கா சும்மா வாண்டு கூப்பிடுது, அப்படியே வெற்றி அடையுது. எந்த ஒரு பிரச்சாரமும் இல்லாம சும்மாவே வெற்றி. ரசூலுல்லாஹ் வந்த உடனே ஊருக்குள்ள வர வர இருந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? முடிஞ்சு நம்ம எல்லாம் முடிஞ்சு நம்மளையெல்லாம் பிடிச்சிடுவான். இப்ப அவன் ஆட்சி தானே, அவன் தானே வந்துட்டான். நம்ம அடிச்ச அடி எல்லாம் அவனுக்கு மறந்துருக்குமா? நம்ம விரட்டின எல்லாம் அவனுக்கு மறந்துருக்குமா? நம்ம என்ன ஓட ஓட விரட்டினோமே விடுவானா? நம்ம எல்லாம் சில கைதிகள் தான். நம்ம எல்லா சொத்துக்களையும் அபகரிச்சிடுவான், எல்லாத்தையும் பறிச்செடுத்து நம்மளை அடிமையாக்கிடுவான். பயந்து போய் வெளியில வர முடியாம இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முதல் என்ன என்ன தெரியுமா? எல்லாருக்கும் மன்னிப்பு, எல்லாரையும் மன்னிச்சாச்சு, வாங்க வெளியில நாங்க நினைக்கிட்டா அந்த மனசு இருக்கும் நமக்கிட்ட, அதான் தஅவா. அப்ப முதல்ல வந்து இந்த தபஸ்ஸும் அதுதான் அந்த கவர்ச்சி ஈர்ப்பு. ரெண்டாவதாக நமக்கிட்ட இருக்க வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா?
சலாம் சொல்றது. ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டினது சலாம் இருக்குது இல்லையா? அது பவர் உங்களுக்கு என்ன தெரியுமா? அது பவர் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நம்ம சொல்லிட்டோம் சொன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா இறங்கித்தான் ஆகணும். அவர் எவ்வளவு பெரிய ஆளா அப்படியே வந்தா அஸ்ஸலாமு அலைக்கும்டா வலைக்கும் அஸ்ஸலாம். நான் ஒரு முறை பயம் பண்ணிட்டு ஒரு ஊர்ல பயம் பண்ணிட்டு எங்களோட ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன். நேரம் பத்து மணியை தாண்டிட்டு பயம் முடியக்குள்ளேயே பத்து மணி, இனி அங்கிட்டு இங்கிட்டு சாப்பிட்டுட்டு போகக்குள்ள டைம் ஆயிட்டு இடையில ஒரு செக் போஸ்ட் போகக்குள்ளேயே கண்ட muslim ஆள் அங்க இருக்கார். எவன் தெரியா ஒரு muslim ஆள் இருக்குது. பதினோரு மணி அப்படியே கையை போட்டான். கையை போட்டா இனி விடுவானா? மோட்டார் பைக்கில் எல்லாம் கலட்டி காட்டணும், எல்லாம் ஃபுல்லா செக் பண்ணி எங்க இருந்து வர என்ன எவட எல்லாம் கேட்பான் அவன். கையை போட்டதோட நிப்பாட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம், எங்க இருந்து வர மௌலவின்னு கேட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும் அவருக்கு வலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லிதான் ஆகணும். நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் செல்லல கோயதான்னு கேட்பான். muslim கேட்பான் கோயதான்னு, ஏ நம்ம மகாத ஏ அம்மா muslim தான், அவனுக்கு tamil வராது. சலாம் சொல்லி பாருங்க, எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் இறங்கிடுவான் அவன். வலைக்கும் அஸ்ஸலாம் என்ன அப்படிமா. அப்ப சலாம் சொல்லுங்க. அதான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? உங்களுக்குள்ள நீங்க நேசங்களை பரப்பணுமா இருந்தா சலாத்து சொல்லி பரப்புங்க. நாங்க சலாம் சொல்லுங்க, தெரிந்தவர் தெரியாதவர் மீதும் சலாம் சொல்லுங்க. நாங்க சலாத்தை சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃஷு சலாம், சலாத்தை பரப்புங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்லுங்க. இப்போ ஒரு நோய் ஒன்று இருக்கு நமக்குள்ள, ஒவ்வொரு பார்ட்டி பார்ட்டியா பிரியும், அவங்க அவங்களுக்குள்ள சலாம், ஒவ்வொரு கூட்டம். thowheed என்ன thowheed கண்டா அஸ்ஸலாமு அலைக்கும் அடுத்தவன் வருவாங்க. ஜமாத் இஸ்லாமி என்ன ஜமாத் இஸ்லாமி சலாம், தப்லீக்னா தப்லீகாரன் தப்லீகாரன் சலாம். ஒரு ஒவ்வொரு பார்ட்டி சலாம், தெரிந்தவன் தெரியாதவனுக்கு சலாம் சொல்லனாங்க. இந்த சலாம் என்கிறது வந்து உங்களுக்குள்ள ஒரு நேசத்தை பாசத்தை கூட்டும். நீங்க பேசுறத அவன் நின்று அப்பதான் கேட்பான். நீங்க பேசுறத அவன் நின்று அப்பதான் கேட்பான். அந்த சலாம் இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பாருங்க, அந்த கவர்ச்சி வந்து அவ்வளவு தூரம் நம்மளை கொண்டு வரும். தெரிஞ்சவன் தெரியாதவன், அறிந்தவன் அறியாத எல்லாருக்கும் சலாம் சொல்லுங்க. சலாம் சொன்னா அவர் நம்ம கிட்ட பேசி ஆகணும் இல்லையா? சலாம் அலைக்கும். அப்ப islam சொல்லக்கூடிய அடுத்தவனுக்கு அவனுக்காக துவா செய்றீங்களே நீங்க, நாம நம்ம ஒருத்தனுக்கு தெரியாத ஒருத்தன் அவனுக்காக நம்ம துவா செய்யறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக, சலாம் உண்டாகட்டுமா அவங்களுக்கு சொல்றோம். அவனுக்காக துவா செஞ்சு அவன் விடலாமா? வலைக்கும் இஸ்லாம் சொல்லித்தான் ஆகணும். வலைக்கும் இஸ்லாம், உங்களுக்கும் சலாம் உண்டாகட்டும். சும்மாவே அடுத்த பேச்சு வருமே, எங்க இருந்து வாரீங்க நீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் பேசாம போ. அவன் கேட்பான், யார் தம்பி புதுசா இருக்கிறீங்களா, எங்க இருந்து வாரீங்கன்னு கேட்பான். நீங்க சலான் சொன்ன, ஆனா சலான் சொல்ற முறை இருக்குது இல்லையா?
ஒவ்வொரு டிசைன்ல நம்ம சலாம் சொல்லுவோம். இந்த கடன்காரனுக்கு ஒரு சலாம் வச்சுக்கோம், எப்ப காசு தரப்போறா என்ற ஒரு சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன வேற இல்லையா காசு அப்படிங்கிற ஒரு சலாம், கடன் கேட்கிற சலாம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சலாம் இருக்கும். ஒரு அதட்டல் சலாம் ஒன்று இருக்கும், கவனம் இனியோ அப்படிங்கிற அஸ்ஸலாமு அலைக்கும் கவனம் எல்லாம் கேள்விப்பட்டன் அப்படிங்கிற சலாம். அந்த சலாம் சொல்ற பாணி சிரிச்சுக்கிட்டு சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி சலாம் சொல்றதுலயே அவரை விரும்பி அவர்ல ஒரு கரிசனை வச்சு சொல்ற மாதிரி அந்த பாணி வரலாமா இல்லையா? வரணும். எந்த பேச்சுக்குமே ஒரு மெட்டு இருக்குது. அந்த மெட்டு தான் நம்முடைய உள்ளத்துல கிடக்கிற கிடங்க எடுத்து வைக்கும். இல்லைங்களா? அப்ப கோபத்தை காட்டுற நேரம் முடி அப்படின்றலாமா? முடி அப்படின்ற கோபமா? மயிறு அப்படின்றதான் கோபம். எரும மாடு அப்படியா சரி, எரும மாடா தானே கோபம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெட்டு ஸ்டைல் இருக்குது. உள்ளத்துல இருக்கிறத எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு மெட்டு வருது நம்ம கிட்ட. அப்ப இந்த சலாத்தாலேயே பல அடி கொடுத்துட்டு நடக்குது. இந்த சலாத்தால கவனிப்பவங்க அப்படின்ற ஒரு சலாம், எப்படா காசை திறப்புறா என்ற ஒரு சலாம், இப்படி எல்லாம் சலாம் சொல்லாம அவரை விரும்பி நேசிச்சு ஒரு நலம் விசாரிக்கிற மாதிரி அந்த சலாத்தை சொன்ன சும்மாவே அவன் வாழைக்கு சலாம், தம்பி யாரு ஊருக்கு புதுசா இருக்கிற என்ன வந்தீங்க கேட்பீங்களா இல்லையா? கேட்பான். இப்ப இப்ப நமக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? இப்ப தவ வச்சணும், பஸ்ஸில் இருக்கிறோம், பக்கத்துல ஒருத்தன் இருப்பான். சுபால சிலருடைய நிலைமை என்ன தெரியுமா? இங்கிருந்து கொழும்புக்கு போவாங்க, பக்கத்து சீட்டுல ஒருத்தன் இருப்பான், கொழும்பு வரைக்கும் காய்ச்சிருக்க மாட்டான். அவனும் muslim இவனும் muslim, பக்கத்து பக்கத்து சீட்டு, இவன் நித்திர தூங்கி அவன் தோல்ல உழுவான், அவன் நித்திர தூங்கி இவன் தோல்ல உழுவான். கொழும்பு வரைக்கும் யாரு என்ன பேரு, ஒரு சலாம் சாப்பிட்டீங்களா, என்ன வேலைக்கு போறீங்க, கொழும்பு வரைக்கும் எட்டு அவர் பயணம் தொடர்வே கிடையாது. எவ்வளவு ஒரு துர்பாக்கியமான நிலை. ஏன் நிலை இந்த நிலைன்னு சொன்னா நமக்கு தெரியாது எப்படி பேச்சை ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாது நமக்கு. சிலருக்கு தௌவா செய்யற அந்த ஆதங்கம் இருக்குது, நம்ம பேச மற்றவர்கள்ட்ட கொள்கையை செல்லணும், தௌவா செய்யணும் அப்படிங்கிற ஆதங்கம், எப்படி தொடங்குறது, எப்படி கதையை கொடுக்கறது, எப்படி இப்ப திடீர்னு போய் நீங்க நாங்க இன்னைக்கு சுபான்லா அல்லாஹ் செஞ்ச மாபெரும் கிருபை ஏண்டா கொஞ்சம் சில தள்ளுங்க, நான் அந்த சீட்ல போயிருக்க போறோம்னு பேசிடுவான். எடுத்தா போலையே அப்படியே பேக்க கொட்டை வச்சுட்டு சீட்ல போய் ரைட் இப்ப அல்லாஹ் செஞ்ச மாபெரும் கிருபை சுபான்லா இந்த பாருங்க ஒரு ஹதிசுல வருது அப்படின்னு கொஞ்சம் போத்துறீங்களா வாய், நான் அந்த சீட்டுக்கு போட்டா பேபி சீட்டுனாலும் பரவாயில்ல நான் அங்க போறேன் என்றுவாங்க.
அப்படின்னு பேச முடியாது. கேட்கிற மாதிரி பேசணும். எப்படி பேச்சை ஸ்டார்ட் பண்றது அது தெரியாம கொண்டு வந்துடும். இறங்க கொலை அஸ்ஸலாமு அலைக்கும் வாலைக்கும் சலாம் பாரம் பேசுவான். இதுக்கு கொழும்பு வரைக்கும் போறாங்க. ஒரு சலான் சொல்றதுக்கு கொழும்பு வரைக்கும் ஓடணும் பாய். அந்த மனுஷன் கண்ட அஸ்ஸலாமு அலைக்கும் அந்த பாசத்தோட அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் நீங்க சலான் சொல்ற ஸ்டைல் அவன் தான் பேச்சை ஸ்டார்ட் பண்ணுவான். நீங்க சொல்லி பாருங்க, நீங்க சலாத்த கருணையோட சொல்லுங்க, வலைக்கும் சலான்ட்டு அவன் பார்ப்பான், இன்னும் நல்ல மனுஷனா இருக்கேன். அவன் கேட்பான், எங்க போறீங்க நீங்க, யாரு மதிக்கலையே நான் அவங்கள. இல்ல நானும் காத்தா குடிதான், நானும் காத்தா, நான் என்ன அப்புறம் இப்படி சும்மா எடுத்த போல பேச்சு அதிசல பெருகுது அப்படி எனக்கு போறல. நல்ல விசாரிங்க, இப்படி இருக்கிறீங்க சோமாரிங்களா, இப்படி உங்களோட ஊர் பிரச்சனை எல்லாம் அப்படி என்று கேட்டுட்டு போய் இப்ப என்ன செய்றீங்க தொழிலு அப்படி என்று போட்டுக்கு போய் சப்ஜெக்ட் கிட்ட வரணும். எந்த சப்ஜெக்ட் வரணும்? அவனுக்கிட்ட என்ன தவறு இருக்குது சுட்டி காட்ட, என்ன நலவை நாங்க சொல்ல வேண்டும், அவரு பின்பற்ற நன்மையை எவ்வளவு தீமையை தவிர்க்க ரெண்டையும் பார்க்கணும். இப்ப பாப்போம், நம்ம ஆளை பார்த்தா தெரியுது, லோருக்கு வாங்க வரோம், அசரு இஷாக்கு வாங்க வரைஞ்சிட்டு சாப்பாட்டுக்கு நிப்பா, நம்ம மட்டும்தான் சொல்லுவோம், அவர் சொல்லல வச்சுக்கிறது, இவர் சொல்லுவார் இல்ல அப்படியா வச்சுக்கிறது. வச்சுக்கிட்டு எடுத்தா போல தொழுகை எப்படி கொடுக்கறது, எப்படி பேச்சை ஸ்டார்ட் பண்றது. முதல்ல நீங்க உங்களை கவர்றதுக்கு முதல்ல புன்முறுவலை சொன்னேன், ரெண்டாவது சலாம் சொன்னேன். இந்த ரெண்டுமே உங்களை கவரும், நீங்க பேசினா கேட்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். மூன்றாவது நீங்க ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுங்க. கிஃப்ட் என்ன? மோதிரத்தை கலட்டி கொடுக்க சொன்னா ஒரு வார டொஃபி ஒன்றை கொடுங்க, குறைந்த ஒரு டொபி கொடுங்க. பஸ்ஸில் சாப்பிட்டு அப்படி ஏறக்கல ஒரு டொபி கொடுங்க. முடியாது. அந்த தொபியை வேண்டி எடுத்து அவனால உங்களை நிராகரிக்க முடியாது. நீங்க வேணும்னா ஒரு